இந்தாயா சாப்பிடு.
ஐ முட்டை தோசை.
இந்த மழை தண்ணிக்கு நல்லா அழுக்கு போகும். நல்லா ஊற வச்சு துவைச்சிடணும் அவ்வளோ துணியையும். எவ்வளோ அழகா தண்ணி தெளிஞ்சாப்புல கிடக்கு. இங்கே உட்கார்ந்து துவைக்கிறதுக்கு அழகா இருக்கும். இந்த மழை வேற இப்பதான் கொஞ்சம் நின்று இருக்கு. இல்லாட்டி நான் மோண்டுக்கிட்டே கிடந்துச்சு மழை. என்னைக்கு தான் வெறிக்குமோன்னு இருந்தேன்.
அட அட அட, முட்டை தோசை முட்டை தோசை தான், என்ன டேஸ்ட். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் நிம்மதியா சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. இருக்கும்ல இருக்கும். உனக்கு மட்டும் முட்டை தோசை, எனக்கு மட்டும் சாதா தோசை, அதனால உனக்கு அப்படிதான் இருக்கும். குமாரி, அம்மைக்கு என்னைய தானே ரொம்ப பிடிக்கும், அதனால அம்மா எனக்கு மட்டும் முட்டை தோசை சுட்டு தந்திருக்கா. உன்னைய அம்மைக்கு பிடிக்காதல்ல, அதனால உனக்கு சாதா தோசை. அதால தெரியுது, இதுல இருந்தே தெரியுது உன் மேலதான் கொம்மிக்கு ரொம்ப பாசம்னு. நீ அந்த கொம்மியும் சரியான ஆளுதான்.
பூமாரி இந்தா உனக்கு தோசை.
இந்த தோசையை மட்டும் ஏன் எனக்கு தரா? இந்த தோசையும் உன் மகனுக்கே கொடு.
ஏலா என்னாச்சு?
எம்மா, நீ எனக்கு மட்டும் முட்டை தோசை சுட்டு கொடுத்திருக்கியா, அவளுக்கு மட்டும் சாதா தோசை சுட்டு கொடுத்திருக்கியா? அதான் அவ கோவமா இருக்கா.
ஒரே ஒரு முட்டை வீட்டுல இருந்துச்சு, அதான் உனக்கு சுட்டு தந்தேன்.
அதான் உனக்கு அவனை தானே பிடிக்கும், அதான் நீ அவனுக்கு சுட்டு கொடுத்திருக்கா.
ஏலா அவன் வளர்ற பையன், ஆம்பளை பையன், சரி தின்னுட்டு போட்டுமேனு அவனுக்கு சுட்டு கொடுத்தேன். ஆ உனக்கு என்ன வந்துச்சு?
ஆ சுட்டு தந்தா ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு முட்டை தோசை சுட்டு தந்திருக்கணும், இல்லன்னா யாருக்கும் சுட்டு தந்திருக்க கூடாது. நீ பாட்டுக்கு அவனுக்கு மட்டும் சுட்டு கொடுத்தா நான் மட்டும் என்ன இளிச்சவாயா? ஐயோ பூமாரிக்கு கருவி போச்சே. வாயை மூடு பாத்துக்க. பூமாரி, அண்ணன் வேணா ஒரு வாயை பிச்சு தரட்டுமா? ஆகாட்டு ஆகாட்டு, முட்டை தோசை சூப்பரா இருக்கும், ஆகாட்டு பாப்போம். வாயை மூடிக்கிட்டு ஒழுங்கா பெயிரு பத்துக்க. உனக்கு எனக்கு இன்னும் பேச்சே கிடையாது. மூஞ்சிலே முழிக்காத, தூர போயிரு.
ஏல ஒரு முட்டை தோசைக்கு அந்த பையன்கிட்ட இப்படி கோவப்பட்டுக்கிட்டு மூஞ்ச காட்டிக்கிட்டு இருக்கா? சரி ஆம்பளை பையன் அவன் தின்னுட்டு போட்டுமே வளர்ற பையலாச்சுன்னு கொடுத்தேன்னா நீ இப்படி நாண்டுகிட்டு நிக்கா? உனக்கு வேணும்னா மதிய சாப்பாட்டுக்கு முட்டையை அவிச்சு தாரேன், சும்மா மூஞ்ச தூக்கிக்கிட்டு இருக்காத.
போத கொம்மி, நீ சும்மாவே ஆம்பளை பையன் ஆம்பளை பையன் நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பண்ணி எல்லாம் பேசுறதுனாலதான் அவன் என்னைய மதிக்கவே மாட்டேங்கிறான்.
ஏலா இப்போ உனக்கு இந்த தோசை வேணுமா வேண்டாமா?
எனக்கு ஒண்ணும் தோசை வேண்டாம், நீ இதை அவனுக்கே கொடு.
ஏல சதீஷ், உனக்கு இந்த தோசை வேணுமா வேண்டாமா?
வேண்டாமா, எனக்கு இந்த ஒரு முட்டை தோசையும் போதும் இனிமே.
ஏலா பூமாரி, கடைசியா கேட்கேன், இந்த தோசை வேணுமா வேண்டாமா?
வேண்டாம்னு சொல்லிட்டல, நீங்களே தின்னுங்க.
நீ தின்னா தின்னு, திங்காவளிய போனா எந்த அலையும் போ, எனக்கு என்ன வந்துச்சு? பொம்பளை பிள்ளைக்கு இருந்தாலும் இவ்வளவு அழுத்தம் இருக்கக்கூடாது.
பூமாரி சரி சரி, ஃபீல் பண்ணாத, அழாத. நான் எங்களை அழுதேன், புரியுது பூமாரி, உன் கஷ்டம் எனக்கு புரியுது. இதுக்கெல்லாம் போய் அழலாமா சொல்லு பூமாரி? போல நான் அழலாம் ஒண்ணும் செய்யலையே. சரிம்மா சரிம்மா, அழாத. அண்ணன் உனக்கு அப்புறம் முட்டை வாங்கி தாரேன். போல இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் போய் அழலாமா சொல்லு பூமாரி? நீ எல்லாம் தைரியமான ஆளாச்சே. எப்படியோ பூமாரியே அழாத அழாதன்னு சொல்லி அழ வச்சாச்சு. இப்பதான் நிம்மதியா இருக்கு.
எத்தே எத்தே எத்தே, இங்க என்ன பண்ணிட்டு அடக்கிய ஈரத்துக்குள்ள?
அது ஒண்ணும் இல்லலா, மழை தண்ணியில நல்லா துணி துவைக்க நல்லா இருக்கும்ல, அதான் துவைச்சிக்கிட்டு இருக்கேன்.
எத்தே, அதுக்கு இப்படி மழைக்குள்ள உட்கார்ந்து துவைக்கணுமாக்கும்?
எல்லாம் இப்ப மழை நின்னுட்டுல, தூரல்கள் ஒன்றும் போடல, இப்ப கொஞ்சம் வரிச்சிருக்கு. இந்த தண்ணி நல்லா தூ நல்லா அழகா கிடக்கு பேரு, நல்லா தெளிஞ்சாப்ல, அதான் இங்கே உட்கார்ந்து துவைச்சிக்கிட்டு இருக்கேன். நீ தான் துணி துவைக்க ஆத்துக்கு போறேன் ஆத்துக்கு போறேன்னு அவ்வளவு துணியையும் அள்ளிக்கிட்டு போவியே. இப்ப பாரு, ஆத்து தண்ணியே வீட்டுக்குள்ள கிடக்கு, துவைக்க அழகா இருக்கு. வா, உங்களுக்கு துணி, பிள்ளைல துணி, என் மொபைல் துணி எல்லாம் கடந்தா எடுத்துட்டு வா, கொண்டு போடு, நான் அவ்வளோத்தையும் துவைச்சு தரேன்.
ஐயே அத்தை வேண்டாம் அத்தை, நீங்க எந்திங்க முத ஈரத்துல இருந்து. இந்த குளிருக்கு காய்ச்ச கீச்ச வந்துட போகுது.
இல்ல அதெல்லாம் ஒன்றும் செய்யாது, நல்லா அழகா இருக்கு துவைக்கிறதுக்கு. அதான் உட்கார்ந்து துவைச்சிக்கிட்டு இருக்கேன். எங்க பாரு, நல்ல மரம் போகுது. வீட்டு தண்ணிக்கு கூட இப்படி மரம் போய் நான் பார்த்ததில்ல. மழை தண்ணி ஆத்து தண்ணிக்கு தான் இப்படி அழகா மரம் போகும், அழுக்கு போகும். அதான் உட்கார்ந்து துவைச்சிக்கிட்டு இருக்கேன்.
சரி துவைக்கலாம், ரெண்டு தோசையை வந்து சாப்பிட்டுட்டு வந்து உட்கார்ந்து துவைங்க பொறுமையா.
இல்லை எனக்கு இப்போ தோசைலாம் ஒன்றும் வேண்டாம், நான் துணியை துவைக்கணும், நீ போய் சாப்பிடு போ. நான் வந்து அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். துணியெல்லாம் துவைச்சிட்டு குளிச்சுட்டு எடுத்துட்டு அப்புறம் வந்து சாப்பிடுறேன்.
எத்தே கையோட ரெண்டு தோசையும் நான் சுட்டு தந்துட்டேன்னா என் வேலை முடிஞ்சிரும்ல. சாப்பிட்டுட்டு ரெண்டு தோசையும் சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் காப்பியும் குடிச்சிட்டு வந்து வேணா உட்காருங்க பொறுமையா.
வேண்டாம் எனக்கு சொன்ன கேளு, நீ போய் சாப்பிடணும்னா சாப்பிடு, எனக்கு இல்லைன்னா ஒன்றும் வேண்டாம்.
ரெண்டு தோசையை சுட்டு கொடுத்துட்டு நம்ம வேற வேலையை பார்க்கலான்னு பார்த்தோன்னா தோசை வேண்டாங்குது. உலக அதிசயமா இன்னைக்கு என்னமோ துணி துவைக்கணும் மினுக்க தான் செய்யுது.
சரசு.
ஆ சொல்லுங்க தே.
வேணும்னா எனக்கு ஒரு டம்ளர் காப்பி மட்டும் போட்டு கொண்டா.
எத்தே காப்பியோட ரெண்டு தோசையும் கொண்டு வரேன் தே. கையோட அதை தின்னுட்டு அந்த காப்பியை குடிங்க.
அப்படியா சொல்லியா? சரி, அப்ப என்ன சட்னி வச்சா?
தேங்காய் சட்னி வச்சேன் தே.
தேங்காய் சட்னியா? தேங்காய் சட்னினா எனக்கு நெஞ்செல்லாம் கரிக்கும்.
ம் நானே இட்லி பொடியை வச்சு இன்னைக்கு ஒப்பேத்திரலான்னு பார்த்தேன். சரி கரண்ட் வந்துட்டேன்னு தான் வேற மறுபடியும் கொஞ்சம் தேங்காய் சட்னி வச்சேன். இப்போ இந்த பொம்பளை எனக்கு தக்காளி சட்னி வச்சு தான் கேட்கும் போல இருக்கே.
சரசு, எனக்கு தோசை வேண்டாம் பத்துக்க, அப்படியே வேணும்னா நான் பரவு சாப்பிட்டுக்கிடியே, நீ போய் சாப்பிடு போ.
எத்த இங்க பாருங்க, அது கடையில வாங்கின மாவு, ரொம்ப நேரத்துக்குலாம் தாங்காது, உடனே புளிச்சு போவோம். அதை மறுபடியும் நம்ம ஃப்ரிட்ஜ்லயும் கொண்டு வைக்க முடியாது. நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜ் எல்லாம் ஒண்ணுக்காவாம ஆகி போச்சு இந்த தண்ணியில. அவ்வளோத்தையும் ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்த பொருள் சாமான் காய்கறின்னு அவ்வளோத்தையும் தூக்கி வெளியே தான் தூக்கி தூரத்துக்கு போட்டிருக்கு. அதனால சொன்ன கேளுங்கத்தே, அது ரெண்டு தோசைக்கு மாவு இருக்கும், நான் அதை ஊத்தி தந்துட்டு நான் வேற வேலையை பார்ப்பேன்ல.
இல்லை கடமாவா வேண்டாம், அப்போ எனக்கு தோசை. நீ மதியம் சாப்பாடு செய்வால, நான் அப்போ சாப்பிட்டுக்கிறேன். இப்போ எனக்கு ஒரு டம்ளர் காப்பி மட்டும் கொண்டாப்போம். கடமாவு எனக்கு சரிப்பட்டு வராது பத்துக்க, வயிற்று வலிக்கும், நிறைய சோடாப்பு போட்டிருப்பான்.
சரி தே, இவ்வளோ சொல்லிட்டேன் கேட்க மாட்டேங்கிய. சரி அப்போ காப்பி மட்டும் போட்டு கொண்டாரேன்.
எப்பா திருப்தியா சாப்பிட்டாச்சு. பூமாரி, அண்ணனுக்கு கொஞ்சம் தண்ணி தாயா? ஆ நான் தர மாட்டேன். நீ வேணா உனக்கு தண்ணி வேணா நீ போய் மோந்து குடி, நான்லாம் தண்ணி தர மாட்டேன் உனக்கு. ஏம்ப பூமாரி, அண்ணனுக்கு ஒரு மடக்கு தண்ணி தர மாட்டியாவே? ஆ நான் உனக்கெல்லாம் தரையே மாட்டேனே, தரையே மாட்டேன். இது நான் எனக்கு நான் மோந்துட்டு வந்த தண்ணி, உனக்கு வேணும்னா நீ போய் அடுப்பங்கரையில போய் குடி. சரி பூமாரி, அண்ணனை பார்த்தா உனக்கு பாவமா தெரியலையாவே?
தெரியலையே, உன்னைய பார்த்தா எனக்கு பாவமாவே தெரியல. உனக்கு மட்டும் நான் தண்ணி தரையே முடியாது எந்த காலத்துலயும்.
எல்லாம் பூமாரி, அவன் ஒரு மடக்கு தண்ணி தானே கேட்டான், கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிருவா?
போக கொம்மி, நானும் ஒண்ணும் அவனுக்கு கொடுக்க மாட்டேன். அவனுக்கு வேணும்னா அவனை போய் மோந்து குடிக்க சொல்லு. பாருமா, எனக்கு இவ தண்ணியே தர மாட்டேங்க.
போயா, நீ தட்டை கொண்டு போய் சிங்கில போட்டுட்டு கையை கழுவிட்டு உள்ள போய் தண்ணியை மோந்து குடி. அவ இப்படிதான் பண்ணுவா. அவளுக்கு வர வர திமிரு அதிகமா போச்சு, அதான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா.
சரிம்மா, அப்ப நான் தட்டை கழுவாண்டாமா?
வேண்டாம் வேண்டாம், சிங்கில போடு, அப்புறம் நான் கழுவிக்கிடுவேன்.
ஆ சரிம்மா.
அந்த பயலுக்கு ஒரு மடக்கு தண்ணி கொடுக்காண்டேங்க. இவாளாம் நாளைக்கு என்ன நீ பாப்பா அண்ணங்காரனே.
நான் ஏன் பார்க்கணும்? அவன் அவனை பாப்பான். அவனுக்கு என்ன நான் வேலைக்காரியா? எவ குமாரி, நான் ஆத்துக்கு தண்ணி பார்க்க போறேன், வாரியா? நீ என்ன அந்த தோசையை சாப்பிட்டே முடிக்கலையாக்கும்? சாப்பிடாம என்ன பண்ணிக்கிட்டு இருந்த இவ்வளவு நேரம்? ஏலே ஏலே சதீஷ், கொஞ்சம் இருல, நான் இதை சாப்பிட்டுட்டு வந்துடுறேன். இங்க பாரு, நீ சாப்பிட்டு முடிக்க வரைக்கும் என்னால வெயிட் பண்ண முடியாது. நான் ஆத்துக்கு போறேன், நான் தண்ணி பார்க்க பயலோட போறேன். நீ அப்பனா பரவு, அம்மா வந்தாலும் வருவாளா இருக்கும் ஆத்துக்கு தண்ணி பார்க்க. சந்தியா, சோனியா, பெரியம்மா எல்லாம் வருவாங்களா இருக்கும். நீ அவிய கூட வந்து பாரு, நான் போறேன். நீ சாப்பிட்டு முடிச்சிருந்தாலாவது கூட்டு போயிருந்திருப்பேன். நீ இப்ப சாப்பிட்டுட்டுலாம் இருக்கா? நீ சாப்பிட்டு சாப்பிடு, பொறுமையா சாப்பிடு. சாப்பிட்டுட்டு அப்புறம் வாங்க எல்லாரும் ஒண்ணா. நான் ஆத்துக்கு போயிட்டு வரேன்.
இல்ல சதீஷ், கொஞ்சம் நில்லு.
எம்மா, எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், வீட்ல இருந்து வெளியே போகும்போது எங்க போறாய் நில்லு, இந்த மாதிரி தடங்களுக்கு மாதிரி பேசாதன்னு சொல்லி எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
இல்ல இப்ப எங்க நீ ஆத்துக்கு தானே போற?
ஆமா.
இங்க பாரு, தண்ணிக்குள்ள இறங்கி ஆட்டம் போட்டேன்னு நான் கேள்விப்பட்டேன். தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன் அம்மா.
எம்மா, நான் தண்ணிக்குள்ள போய் ஆட்டம் போட மாட்டேம்மா. சும்மா கரையில நின்னு தண்ணி எவ்வளவு தூரம் நிக்குன்னு பார்த்துட்டு வந்துருவேன்.
நான் வருவேன், நான் வரும்போது நீ தண்ணிக்குள்ள ஆட்டம் போடு, அப்பதானே இருக்கு உனக்கு கச்சேரி.
எம்மா, ஏம்மா தண்ணிக்குள்ள இறங்க கூடாது இறங்க கூடாதுங்க? நம்ம எப்பயும் ஆத்துக்குள்ள தண்ணிக்குள்ள குளிக்கிறது தானே.
ஏல, எப்பயும் குளிக்கிறது வேற, இப்ப குளிக்கிறது வேற. இப்ப வெள்ளம் வந்துகிட்டு இருக்க நேரம், மழை வேற வந்துகிட்டு இருக்க. அப்ப அப்ப நினைச்சு நினைச்சு வேற எங்கேயாவது மறுபடியும் தண்ணி கிண்ணி திறந்து விட்டுட்டாவன்னு வையி, வெள்ளத்தோட வெள்ளமா உன்னையும் அடிச்சுக்கிட்டு போயிரும். நானே ஒரே ஒரு பிள்ளை ஆம்பளை பையன் கருவேப்பிலை கொத்து மாதிரி பெத்து வச்சிருக்கேன். உன்னையும் வேற வெள்ளம் கொண்டு போயிட்டுனா நான் என்ன பண்ணியது?
இந்த வாழ்க்கையெல்லாம் வெளில அடிச்சிட்டு போச்சுன்னா முத ஆளா நான் தான் சந்தோஷப்படுவேன். எம்மா, என் அம்மைக்கு என்ன பாசம் என் மேல. இங்க பாருமோ, இதுக்காண்டி நான் தண்ணிக்குள்ள ஆட்டம் போட மாட்டேன், சரியா? சும்மா பயலோட பார்த்துட்டு வந்துடுவேன்.
சரி பார்த்து, வேலிக்கிறவெல்லாம் பாம்பு கிம்புலாம் இருக்கும். இந்த வெள்ளத்துல தண்ணியில அடிச்சிட்டு வந்ததுவே, அதனால பார்த்து கவனமா இருக்கணும், சரியா?
ஆ சரிம்மா சரிம்மா, சரி போயிட்டு வந்துடுறேன். சப்போ முடியல, ஏன்டா கடவுளே இந்த குடும்பத்துல என்னைய படைச்சா.
எல்லாம் குமரி, என்ன இன்னும் இந்த ஒரு தோசை இவ்வளவு நேரம் வச்சுக்கிட்டு இருக்கியாக்கோ நீ? சட்டு புட்டுன்னு சாப்பிட்டோமா எந்திரிச்சோமான்னு இல்ல, எச்சிகையோட உட்கார்ந்துருப்பா நடு வீட்டுக்குள்ள. சீக்கிரம் அந்த தோசையை சாப்பிட்டுட்டு எந்திரி. வந்து பாத்திரம் நிறைய கிடக்கு, அந்த பாத்திரத்தை வந்து கழுவும் முத.
ஆமா, உங்களுக்கு என்னைய பார்த்தா மட்டும் இழுச்ச வாய் மாதிரி தெரியும்.
வா வா, வந்து வேலையை பாரு. சாப்பிட்டு முடிச்சிட்டு அந்த காப்பியை முத குடி. அந்த காப்பி ஆறி குளிர்ந்து நாரி போயிருக்கும், அதை ஃபர்ஸ்ட் குடிப்போன்னு இல்லை.
சொன்னா கோவம் மட்டும் வந்துடும். இந்த பொம்பளை வேற அவ்வளோ துணியும் அள்ளி போடு, நான் துவைக்க நான் துவைக்க நிச்சி அவ்வளோத்தையும் அள்ளி போட்டுருவோமா? துவைச்சா துவைக்கட்டும்னு. இல்லை இல்லை வேண்டாம், அது துவைச்சிருந்தாலும் வேற காய போட இடம் இல்லை. வீடு முழுக்க தான் அப்புறம் காய போடணும். வேற வீடெல்லாம் நாரி போவோம். வெளியே வேற எப்போ மழை வரும்னே தெரியல, திரும்ப வர்ற மாதிரி இருட்டிக்கிட்டு வேற இருக்கு. அது வேற நினச்சி நினச்சி மழை பெய்யுது. ஆமாம், அது துணியை மட்டும் அது துவைச்சா போதும், நம்ம துணியெல்லாம் அப்புறம் துவைச்சிக்கிடலாம்.
எல்லாருக்கும் இன்னைக்கு ஹாப்பி கிறிஸ்மஸ்ன்னு சொல்லி போட்டுருவோம். எல்லாருக்கும் நமக்கு கிறிஸ்மஸ் வாழ்த்து அனுப்பியிருக்காவ. அப்புறம் எல்லாரும் ஸ்டேட்டஸ்லாம் வச்சுருக்காவ. நம்ம தான் ஒன்றும் பண்ணலை. இவ்வளோ நேரமாக இருந்து கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கு இமேஜ் வீடியோலாம் இப்போ தான் எடுத்து முடிச்சிருக்கேன். இனிமேல் தான் எல்லாருக்கும் அனுப்பி விட்டுட்டு ஸ்டேட்டஸ் வைக்கணும்.
எல்லாம் பார்த்து பார்த்து காலைல கில்ல போட்டுறாத. எம்மா, இனிமே இந்த ஃப்ரிட்ஜை காயில கடையில தானே கொண்டு போடணும். ஏன்னா நல்ல ஃப்ரிட்ஜில் சரி பண்ணி மறுபடியும் வீட்டுக்குள்ள கொண்டு வைக்கணும். அதுக்கு தான் இப்போ வெளியே எடுத்து வைக்க சொன்னியே. நீ முத இதை ஒழுங்கா நிப்பாட்டி வை. ஆ அப்படிதான் அப்படிதான், பொறுமையா வை. இதை சரி பண்ணணும்னு வை, நல்ல ஃப்ரிட்ஜா இருக்கும் பத்துக்க. இது இப்போ இந்த வெள்ளத்து தண்ணியில தான் இப்படி மோசமாகவே இருக்கு. மற்றபடி இந்த ஃப்ரிட்ஜ் சூப்பரான ஃப்ரிட்ஜ். இப்ப கொம்மி, இந்த ஃப்ரிட்ஜை கொண்டு போய் நீ காயிலாங்கடையில கொடுத்தா கூட அஞ்சு பைசா திருப்பி தர மாட்டாவ. நீ இதை கொண்டு போய் சரி பண்ணி மறுபடியும் வீட்டுக்குள்ள வைக்கணுங்க. ஏலா, நான் இந்த ஃப்ரிட்ஜை மொத மொத சீட்டு போட்டு வாங்கின ஃப்ரிட்ஜு. இந்த ஃப்ரிட்ஜை போய் நீ தூக்கி தூர போடணும். இந்த பேரு அதெல்லாம் நல்லா தான் இருக்கு. சர்வீஸ் பண்ணி சரி பண்ணி கொண்டு வீட்டுக்குள்ள வைக்கணும். இப்போதைக்கு இதுல இருக்கட்டும். வா, வேற என்னென்ன கிடக்குன்னு பார்ப்போம். எல்லாம் எடுத்து வீடெல்லாம் தொடச்சாதான் சரி வரும். அம்மா, அந்த இவ சந்தியா எங்க? அவளா அவ வீட்டுக்குள்ள உட்கார்ந்து போனை நோண்டிக்கிட்டு இருக்கா. இல்ல அவ என்ன போனை நோண்டியா? நான் என்னமோ படிச்சுக்கிட்டு இருக்கா இல்ல வேற எதுவும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு நினைச்சிட்டேன். ஆமா, நீ நினைச்சுக்கிட்டே இரு. அவளாம் இப்போ இருபத்தி நாலு மணி நேரமா போனை தான் கையில வச்சு நோண்டிக்கிட்டு இருக்கா. உனக்கு அதெல்லாம் கண்ணு தெரியாது. நான் ஒரு அஞ்சு நிமிஷம் போன் எடுத்துட்டாதான் உனக்கு அது கண்ணு தெரியும். ஏன்னா என்ன சொல்லியா, அவ எப்பயும் போனை நோண்டிக்கிட்டு இருப்பா. அவ என்னமோ ஃப்ரெண்டு பிள்ளைகள கூட சேர்ந்து படிக்கிறதுக்கு அதை இதை கேட்டுக்கிட்டு இருக்கேன் கேட்டுக்கிட்டு இருக்கேன்லாம் சொல்லுவா போன்ல. இப்பெல்லாம் என்னமோ படிக்கிறதுக்கு போன்ல தான் எல்லாம் வருதாமே, அதான் போனை பாக்கின்னு சொல்லுவா. ஆ இப்படி சொல்லி சொல்லி தான் உன்னையும் ஏமாத்தி வச்சிருக்கா. நீயும் அவளை நம்பிக்கிட்டு இருக்கா. ஏலா நீ சும்மா நாளும் அவ மேல பொறாமையில சொல்லுவா, உன்னையும் நம்ப முடியாது. அதான் அதான், நீ என்னையும் நம்பிராத, அவளை மட்டும் நல்லா நம்பு. ஒரு நாள் உன் மானத்தை வாங்குவா, அப்ப தெரியும். சும்மா அவளை குறை சொல்லிக்கிட்டு இருக்காத. தண்ணி வேற இன்னும் இங்கன வத்தல. ஆமா, ஏன் இப்படி அவ்வளவு வத்தாம கிடக்கு தண்ணி? ஒயாம மழையும் பெஞ்சுக்கிட்டு தானே இருக்கு நிக்காம. அதான் அப்படி இருக்குமா இருக்கும். வத்திரம் வத்திரம். வெயில் அடிச்சா உடனே வத்திரம் பத்துக்க. எப்பயும் மழை பெஞ்சா தண்ணி ஒண்ணு ஓடிரும், இல்லைன்னா டக்குன்னு குடிச்சிரும். இப்போ ஏன் அப்படி குடிக்காம நிக்குன்னு தெரியல. தர புள்ள ஈரமா இருக்குல்ல, குடிக்கிறதுக்கும் வேற உடனே குடிக்கிறதுக்கும் எப்படி குடிக்கும் தண்ணி? கொஞ்சம் மழைலாம் நின்று வெயில் அடிச்சாதான் தண்ணி வத்தும். சரி அம்மோ, அப்புறம் எங்களை ஆத்துக்கு கூட்டு போவியாம்மோ? இல்ல ஆத்துக்கு கொண்டு போய் உன்னைய வேலை காட்டிட்டுக்கா? வீட்லயே இங்க ஆயிரத்தெட்டு வேலை கிடக்கு, இவன் ஆத்துக்கு போய் தண்ணி பார்க்க போறாளாம். இந்த வீட்டு முத்தத்துல இவ்வளவு தண்ணி கிடக்கல, இதை பார்த்துக்கிட்டுங்கன்னு இரு.
எம்மோ எவ்வளவு தூரம் தண்ணி கிடக்கு, எப்படி இருக்குன்னு போய் பார்க்கணும்ல. நல்லா இருக்கும். தண்ணி வேற ஓடிக்கிட்டே இருக்கான் இன்னும். அழகா இருக்குன்னு சொன்னாவே. வீட்டுல முத வேலை செய்யி, வேலையெல்லாம் முடிச்சிட்டோன்னா வேணா பாப்போம். சரி செய்ய, ஆனா கூட்டிட்டு போனோம். கூட்டிட்டு போக மாட்டேன்னு சொன்னா அப்புறம் அவ்வளவுதான் பாத்துக்க. நீ பெரிய பொண்ணத்தை உமாக்காலாம் வந்தாதான் வருவா, இல்லாட்டினா இப்படிதான் சொல்லிக்கிட்டு வீட்டிலேயே இருப்பா. இல்ல அந்த கதையெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். வா வா வந்து வேலை வரேன்னு வீட்டுக்குள்ள நிறைய பொருள்லாம் நவத்தி வைக்கணும், எல்லாம் தண்ணிக்குள்ள கிடக்கு. நீ முத அந்த சந்தியாவை கூப்பிடு, அவளை மட்டும் எந்த வேலையும் சொல்லிடாத.